இங்க பாருங்க, இவ்வளவு நடந்திருக்கு, விஜய் அங்க போவே இல்லைன்னு. இந்த பாருங்க, அது இங்க கேஸ் இல்லை.
ம்.
நான் உங்ககிட்ட என்ன கேட்கறேன், நீ என்ன பதில் சொல்ற?
இன்னொன்னு டேபிள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க சார்.
அதுக்கு பதிலே சொல்ல, கடைசி வரைக்கும் சொல்ல.
டாக்டர்ஸ் வந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. டேபிள் இல்லாம என்ன நிலத்துலயா போட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க?
ஏன்னா இன்னொன்னு, அரசு மருத்துவமனையில கூட ஒரே நேரத்துல நாற்பது போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ஏத்த மாதிரியா இப்போ வந்து மார்ச் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
அந்த உபகரணங்கள்லாம் வேணும்ல சார்.
ஒரு பாடி ஒரு நேரத்துல இல்லையா? அப்ப எப்படி பண்ணீங்க? இதுலயே மாட்டிக்கிட்டாங்க. இது கோர்ட்டு இதுல டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். கேக்குறாரு அவரு, ராகவாச்சாரிட்ட தான் கேட்கிறாரு, எங்க சொல்லியிருக்கீங்க நீங்க நைட்டு போஸ்ட்மார்ட்டம் சொன்னா அவர் எடுத்து படிக்கிறாரு. இத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு போஸ்ட்மார்ட்டம் நைட்டுக்குள்ள முடிச்சுட்டு காலைல நாலு மணிக்கு முடிச்சிட்டாங்க சார். ஏன் அவ்வளோ அவசரமா இருக்கிறீங்க? அதுக்கு வில்சன் சொல்ற பதில், உறவினர்கள் எல்லாம் எங்களுக்கு உடலை கொடுங்கள் உடலை கொடுங்கள் என்று முறையிட்டார்கள், அதனால் நாங்கள் செய்தோம். வில்சனை பேச விட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும், ஜட்ஜஸ் தெரியும் what is happening.
இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வரும்போது உடலை வாங்க மாட்டோம்னு தான் உறவினர்கள்லாம் சொல்லுவாங்க.
ஆ எப்படி ஒரு தினுசா உருட்டுறாங்க பாத்தீங்களா?
சரி, அப்படியே இருந்தாலும் எல்லாரும் கேட்டா உடனே கொடுத்துடுற அளவுக்கு நீங்க பெரிய மனசுக்காரங்களா?
இன்னொன்னு, கேட்டு கதறி போராட்டம் நடந்தாலும் கொடுக்க கூடாதுமா. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம எப்படிமா கொடுக்க முடியும்? போஸ்ட்மார்ட்டம் ப்ராப்பரா பண்ணாம எப்படி கொடுப்பீங்க? இது இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாளைக்கு போஸ்ட்மார்ட்டம் தான் பேஸ் டாக்குமெண்டா இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது நீங்க உறவினர்கள்லாம் கேட்கறாங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு கொடுத்துருவீங்களா? இது ஒரு ரீசனா?
இன்னொன்னு நைட் ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னு கூட கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு அனுமதி இருக்கு. இன்னும் அது கேட்கல. இன்னைக்கு நீ அவங்களுக்கு தெரியும் பர்மிஷன் இருக்கு, எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டன்ஸ்ல பண்ணலான்றதெல்லாம் that is rule, அது பண்ணலாம். பாடி ஏன் அவங்க இமீடியட்டா டிஸ்போஸ் பண்ணாங்கன்னா, நான் நம்ம நிகழ்ச்சியில் ஏற்கனவே பேசணும்னு நினைக்கிறேன். தொடக்கத்துல கவர்மெண்ட் பயந்துருச்சு. டெத்து ரெண்டுன்னாங்க, நாலுன்னாங்க, நைட்டு பன்னெண்டாச்சு, டப்புன்னு ஒரு மணி நேரத்துல முப்பத்தஞ்சு நாற்பதுன்னு தொட்டோன்னே ஆடிட்டாங்க. இவங்க கவனம் பூரா விஜய் என்ன செய்ய போகிறார் என்பதில் இருந்தது. சென்னைக்கு வீட்டுக்கு திரும்பி விட்டார்னு தெரிந்ததும் அப்பாடி திருப்பு பிளேட்டை.